Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் நிகழ்கால இழிநிலை. இக்காலத்தில் அதிலும் சுதந்திரம் என்பதாக ஒன்று வந்திருப்பதாக சொல்லப்படும் காலத்திற்குள் தான் ஹிருதயத்தை அடியோடு புறக்கணித்துவிட்டு மூளைக்கு மட்டும் சரக்கு ஏற்றுகிறதே கல்வி முறை என்றாகிவிட்டது. சுதந்திரத்திற்கு முந்தி வெள்ளைக்காரர்கள் நடத்தி வந்த கல்வி திட்டம் நம்முடைய வாழ்முறையை பாழ்படுத்தி அவர்களுக்கு அடிமை வர்க்கமாகவே நம்மை ஆக்குகிற உத்தேசத்துடன், ஆனாலும் அப்படி தெரியாமல் ஏதோ நம்மை ரொம்ப முன்னேற்றி விடுகிற ஒன்றாக அவர்களால் மிகவும் தந்திரமாக வகுக்கப்பட்டிருந்தது. அவர்கள் ஆட்சி முடிந்து ஸ்வராஜ்யம் வந்த பின் அந்த முறை மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். மாறவும் மாறிற்று. எப்படி என்றால் முன்னை விட மோசமான கல்வி முறையாக. இதில் கல்வியும் இல்லை, முறையும் இல்லை. ஏன் நிஜமாகவே மூளைக்காவது சரக்கு ஏற்றுகிறார்களா என்றால் அதுவும் கேள்வியாகத்தான் இருக்கிறது. யோக்கியதாம்சம் என்பதை பின்னுக்கு தள்ளி ஜாதி, பணபலம், மிரட்டல் என்கிறவற்றை வைத்து கல்வி பட்டம் என்றால் வேறு எப்படி இருக்கும்? லஞ்சத்தை லஞ்சம் என்ற அசல் ரூபத்திலும் டொனேஷன் என்ற பெயரிலும் கொடுத்து அட்மிஷன் பெறுவது, பாஸ்போர்ட்டை பண்ணுவது, மிரட்டி உருட்டியும் கூட பாஸ்போர்ட்டை பண்ணுவது. இப்படி மாணவன் பண்ணுவதற்கு வாத்தியார்களும் மேனேஜ்மெண்ட்டும் இடம் கொடுத்து சலாம் போடுவது. போதாக்குறைக்கு கவர்மெண்ட்டே வேறு பண்ணுகிற பக்ஷபாதம். எந்த வரம்பில் நின்றால் முறை என்கிறதை யோசித்து பார்க்காமல் ஓட்டை பற்றியே யோசனை பண்ணிக்கொண்டு நாளுக்கு நாள் ஜாஸ்தியாகி கொண்டிருக்கும் ரிசர்வேஷன் என்று ஏற்பட்டிருப்பதை பார்க்கும்போது இந்த தேசத்தில் தர்ம நியாயமான கல்வி முறை நடக்கிறதா நடக்குமா என்பதே கேள்வியாய் இருக்கிறது. குரு சிஷ்யர் என்று ஒவ்வொன்றுக்கும் எத்தனையோ லட்சணங்கள், யோக்கியதாம்சங்கள் கொடுத்து ஏற்பட்டிருக்கும் பெயர்களுக்கும் தற்போது பெருகி வரும் டீச்சர்கள் ஸ்டூடெண்ட்கள் இருக்கிற விதத்திற்கும் எங்கேவுக்கு எங்கேயாவது இருக்கிறது. நெடுங்காலமாக இருந்து வந்த ஒரு உன்னதமான கலாச்சாரம் இப்படி பிராணாபத்தாக அரிப்பட்டு கொண்டே போய் தேசத்தின் வருங்கால பிரஜைகளை நல்லவர்களாக்குவதற்கு எந்த ஏற்பாடுமே இல்லாத போது அதை சீர்படுத்த வேண்டும் என்ற பிரக்ஞையே அரசாங்கத்திற்கு இருக்கிறதாக தெரியாததான் எல்லாவற்றையும் விட ரொம்பவும் கவலை தருவதாக இருக்கிறது. ராஜாங்கத்திற்கு டில்லியில் இருப்பது.
ஸ்டேட்களில் இருக்கிறவை எல்லாவற்றுக்கும் தான் திரும்பின பக்கமெல்லாம் பிரச்சனையாய் இருக்கிறது என்பதும் வாஸ்தவந்தான். இருந்தாலும் வருங்காலத்திற்கே விதை முதல் கல்விதானே. அதற்கு ப்ரியாரிட்டி தந்து சரி பண்ண வேண்டுமோ வேண்டாமோ? அப்படிக்கில்லாமல் இருக்கிறதும் இன்னும் சீர்கெட்டு போக பண்ணி கொண்டிருக்கிறார்களே என்றுதான் ரொம்ப கவலையாய் இருக்கிறது. உங்களையும் கவலைப்படுத்துவது தவிர இந்த பேச்சால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா தெரியவில்லை. தற்கால சாந்தியாகவாவது நம் கவலையை போக்கிக் கொள்ள இதுவரை பார்த்த பூர்வீகர்கள் கதைக்கேதான் போகணும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.